பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. மீண்டுமாக நம்முடைய அப்போஸ்தல தீர்க்க தரிசனத்தின் ஊழியத்தின் சார்பாக உங்களை சந்திப்பதற்கு நான் மிகவும் ஆசைப்படுகிறேன், நான் சந்தோஷப்படுகிறேன். இன்றைய தினத்தில் நாம் பார்க்க போகிற தேவனுடைய வார்த்தையானது, செய்தியின் தலைப்பு, சரியாக பேசுங்கள் சரியாக வாழுங்கள். மீண்டுமாக சரியாக பேசுங்கள் சரியாக வாழுங்கள். Talk right and live right. தேவனுடைய வசனத்துக்கு போகிற முன்பதாக ஒரு சில நிமிடம் ஜெபித்து விட்டு வார்த்தைக்கு நேரம் கடந்து செல்வோம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா ஆண்டவரே, இப்போதும் கூட அடிமையினிடத்தில் நீர் கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. உமது பிள்ளைகளிடத்தில் அப்பா உமது வார்த்தை அப்பா உமது வார்த்தையாக மன்னாவை நான் பிட்டு கொடுக்க நான் வாஞ்சையாக இருக்கிறேன். இந்த வசனமானது ஆண்டவரே அவங்களுடைய இருதயத்தில் விதைக்கப்பட்டு ஒன்று முப்பதும் ஒன்று அறுபதும் ஒன்று நூறுமாக பலன் கொடுக்கத்தக்கதாக தேவாவினர் கிருபை செய்தருளும். சாத்தான் ஒருபோதும் விதைக்கப்பட்ட விதைகளை அப்பா எடுத்து போட்டு விடாதபடிக்கு அப்பா நீர் வேலெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். உமது பிள்ளைகளை நீர் உயர்த்தும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். ரோமர் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இங்கிலீஷில் இப்படியாய் சொல்லுகிறது, For with the heart man believeth unto righteousness and with the mouth confession is made unto salvation. தேவனுடைய பிள்ளைகளே, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படுகிறதாம். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படுகிறதாம். ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படுமாம். இது நாம் பார்க்க முடியும். உங்களுடைய விதியானது உங்களுடைய வாயில்தான் உள்ளது, உங்களுடைய விதியானது உங்களுடைய வாயில்தான் உள்ளது என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. மீண்டுமாக இன்னொரு வசனத்தை கூட நான் காட்டுகிறேன். நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தோராவது வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். தேவனுடைய ஜனமே, இந்த தினத்தில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, மகனே, மகளே, நீங்கள் எங்கிருந்தாலும் இப்பொழுது தேவன் உங்களிடத்தில் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய நீதி உண்டாக உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் எப்படி நீங்கள் விசுவாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
எப்படி உங்கள் நாவிலே நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து, உங்களுடைய பிசினஸை பார்த்து, உங்களுடைய படிப்பை பார்த்து, உங்களுடைய செழிப்பை பார்த்து, உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்து, உங்களுடைய வார்த்தையானது எப்படிப்பட்டதா இருக்கிறது? அது ஆரோக்கியமுள்ள வார்த்தைகளா இருக்கிறதா, ஆசீர்வாதமுள்ள வார்த்தைகளா இருக்கிறதா, இல்லை நெகட்டிவான வார்த்தைகளா இருக்கிறதா என்று சொல்லி நீங்களே இன்றைக்கு சோதித்து பாருங்கள். உங்களை நீங்கள் நிதானித்து பாருங்கள். அநேக நாட்களிலே நாம் நம்முடைய வாழ்க்கையை பார்த்து பேசின வார்த்தைகள், கணவனை பார்த்து பேசின வார்த்தைகள், உங்களுடைய மனைவியை பார்த்து நீங்கள் பேசின வார்த்தைகள், உங்களுடைய பிள்ளைகளை பார்த்து நீங்கள் பேசின வார்த்தைகள், பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து பேசின வார்த்தைகள், விசுவாசிகள் ஊழியக்காரர்களை பார்த்து பேசின வார்த்தைகள், ஊழியக்காரர்கள் விசுவாசிகளை பார்த்து பேசின வார்த்தைகள், இன்றைக்கு நாம் நினைவு கூற வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் நாம் கணக்கு கொடுக்க வேண்டும் தேவனிடத்திலே. என்னப்பா இந்த ஊழியக்காரர் நல்ல ஆசீர்வாதமா பேசுவார் என்று சொல்லி நம்ம நினைச்சா இவர் நல்லா நம்மளை கடிந்து கொள்றார் என்று சொல்லி நீங்க நினைக்காதீங்க. கர்த்தருடைய வார்த்தையானது இருபுறமும் கருக்குள்ள பட்டயமா இருக்கிறது. நீங்கள் வார்த்தையை நீங்கள் கை கொண்டு கற்பனைக்கு பயந்து நீங்கள் வாழும் பொழுது தேவன் உங்களை உயர்ந்த ஸ்தானத்திலே அவர் கொண்டு போய் வைக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் எப்படி பேசிக் கொண்டிருக்கிறோம், யாரிடத்தில் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், அதை நாம் சரியாக பேசிக் கொண்டிருக்கிறோமா என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் பேசுகிறதை தேவன் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். பரலோகம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. பரலோக தூதர்கள் நம்மை வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறாங்க என்பதை நாம் நாம் நினைத்து பார்த்தோமா? நாம் என்னையும் சேர்த்துதான் நான் சொல்லுகிறேன். ஏனென்றால் வேதவசனம் சொல்லுகிறது, நான் ஆடுகளை சிதறடிப்பேன், மேய்ப்பனை வெட்டுவேன் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறார். உண்மையாக தேவனுடைய பிள்ளைகளே, நாம் சரியாக பேசாவிடில் சாத்தான் நம்முடைய வாயை கொண்டு அவன் பேசுவான். நீங்கள் வேதனுடைய நீங்கள் வேத வசனமாகிய வார்த்தையை எடுத்து தேவனுடைய வார்த்தையை நம்முடைய வாயிலே வைத்து நீங்கள் பேசாமல், தேவனுடைய வசனத்தை நம்முடைய சிந்தையிலே வைத்து நீங்கள் அப்ளை பண்ணாமல், இருதயத்திலே வைத்து அதை தியானம் செய்யாமல் நீங்கள் போகிற பட்சத்தில் நாம் சரியாக வாழ்ந்துவிட முடியாது. சங்கீதம் ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் பார்க்க முடியும், கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. யார் அப்படி இருப்பார்கள்? தேவனை தேடாமல், தேவனை தேடி சரியாக பேசாமல், வேத வசனத்தை கை கொண்டு நடக்காமல், தேவனுடைய வசனத்தின் மீது வாஞ்சை வைத்து அன்பு வைத்து ஆஹ் தேவனை நம்பி வாழாமல் போகிற ஜனங்களுக்கு அது சரியாக இருக்கக்கூடாது, அது சரியாக இருக்காது. அதுதான் நான் சொன்னேன், உங்கள் விதி உங்கள் வாயில் உள்ளது. நாம் வெளியிலா நம்ம பார்த்திருப்போம், உன் வாழ்க்கை உன் கையில் என்று சொல்லி உலகத்தான் சொல்லுவான். அவர்கள் புரியாமல் சொல்லுகிறார்கள். ஆனாலும் வேத வசனத்தின்படி நாம் பார்க்கும் பொழுது தேவனுடைய வார்த்தையின்படி பார்க்கும் பொழுது உங்கள் விதி உங்கள் வாயில்தான் உள்ளது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்கள் வாழ்க்கை உங்களுக்குள் உள்ளது. அதுதான் சொன்னேன், நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரத்தில் அது இருபத்தோராம் வசனம் சொல்லுகிறது, மரணவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். இன்றைக்கு நான் நன்றாக வாழுவேன், நான் நன்றாக செழிப்பேன், தேவனுக்காக எழுந்து நான் நடப்பேன், தேவனுக்கென்று ஏதாவது ஒன்று நான் செய்வேன். இந்த உலகத்தில் தேவன் எனக்கு கொடுத்த இந்த வாழ்க்கையில கர்த்தர் என்னை அவர் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை நான் ஒருபோதும் நான் புறம்பே என்னுடைய வாயின் வார்த்தைகளால் நான் தள்ளிவிட மாட்டேன் என்று சொல்லி நாம் தேவனிடத்தில் நாம் ஒப்பு கொடுத்து வாழும் பொழுது தேவன் நம்மை சரியான பாதையிலே அவர் நம்மை நடத்துவார். ஏசாயா நாற்பத்தைந்து இரண்டாம் வசனத்தின்படி, நான் உனக்கு முன்னே போய் கோணலான வழிகளை நேராக்குவேன் சொல்லியிருக்கிறார். நீங்கள் சரியாக பேசும் பொழுதுதான், சரியாக தேவனுடைய வசனத்தை தியானித்து நீங்கள் பேசும் பொழுதுதான், அதை சரியாக பேசும் பொழுதுதான் அவர் உங்களுக்கு முன்பதாக கடந்து சென்று கோணலாய் காணப்படும் உங்கள் வாழ்க்கை அவர் நேர்படுத்துகிற தேவனா இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை உங்கள் உங்களுடைய பிசினஸ் அது கோணலாய் காணப்படலாம், உங்கள் பொருளாதாரம் ஒரு கோணலாய் காணப்படலாம், உங்கள் வியாதியே ஒரு கோணலாய் காண ஒரு ஒரு கோணலாக இருக்கலாம், உங்கள் வறுமை ஒரு கோணலாக இருக்கலாம். அவை எல்லாவற்றையும் தேவன் என்று நேராக்க அவர் வாஞ்சையோடு கூட காத்திருக்கிறார் உங்களுக்காக. அவருக்காக நாம் காத்திருக்கிறோமா? நாம் சரியாக நாம் பேசுகிறோமா? தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த நாவினாலே நாம் ஜீவனை பற்றி பேசுகிறோமா? ஏதாவது ஒன்று ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் நான் ஏன் வாழ்வது, நான் இருப்பதை நான் போய் சேருவதே நலம் என்று சொல்லி பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? அதான் வேதவசனம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். நீங்கள் சொன்னால் அது நடக்கும், நீங்கள் சொல்லாமல் போனாலும் அது நடக்காது. நீங்கள் மரணத்தை விரும்பினால் மரணம் நேரிடும், ஆசீர்வாதத்தை விரும்பினால் ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும். இன்னைக்கு அநேக ஜனங்கள் அவர்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்தை விரும்பாமல் தேவனுடைய ஆசீர்வாதம் வரும்போது ஆசீர்வாதத்தை நாடுவார்கள். ஆசீர்வாதம் வராமல் போகிற பட்சத்தில் அவர்கள் அவர்கள் மரணத்துக்கு ஏதுவாக பேசுவார்கள். நான் வாழ்வதை வாழாமல் போகலாம், நான் ஏன் பிறந்தேன், தேவன் ஏன் என்னை படைத்தார் என்று சொல்லி தேவனை கேள்வி கொண்டு கேள்வி கேட்டுக் கொண்டிருப்பார் கேள்வி கேட்டுக் கொண்டிருப்பார்கள். நான் ஏன் பிறந்தேன், என்னை ஏன் பெற்றீர்கள் என்று சொல்லி பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து கேள்வி கேட்டுக் கொண்டிருப்பார்கள், புலம்பிக் கொண்டிருப்பார்கள். நான் ஏன் பிறந்தேன் என்று சொல்லி உங்கள் உங்களுடைய வாயை கொண்டே சாத்தான் அவன் விளையாடி கொண்டு கொண்டிருக்கிறான். இந்த காலகட்டத்திலே அநேகருடைய அநேகருடைய வாழ்க்கையும் குடும்பங்களும் பேசின வார்த்தை நிமித்தமாக உடைந்து போய் சிதறி போய் காணப்படுகிறது. தேவனுடைய பிள்ளைகளை, வார்த்தை தான், நீங்கள் பேசுகிற வார்த்தை நாம் கவனமாக பேச வேண்டும். அந்த வார்த்தையானது கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று சொல்லி. நான் என்னையும் சேர்த்து தான் நான் சொல்லுகிறேன். இன்றைக்கு நாம் பேசிக்கொண்டிருக்கின்ற வார்த்தையானது, அந்த வார்த்தைக்கு அது ஜீவன் இருக்கிறது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஜீவன் காணப்படுகிறது. அந்த வார்த்தையானது இப்போது நம்ம பார்த்து கொண்டிருக்கலாம். நம்ம பேசின வார்த்தை வந்து அது சாதாரணமா யாரும் பார்க்கல என்று சொல்லி தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார், பரலோகம் கேட்டுக்கொண்டிருக்கிறது, தேவ தூதர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
நீங்கள் விதைக்கப்பட்ட அந்த வார்த்தையில விதைக்கப்பட்ட அந்த விதைகள் அது இப்பொழுது இல்லைனாலும் அது பிற்காலத்திலே அது ஓங்கி வளர்ந்து ஒரு பயிராகி அது உங்களை முறித்து விடுகிறதா இருக்கிறது. இப்பொழுது ஆசீர்வாதமாய் காணப்படும் வாழ்க்கையானது கடைசியில் அது அது வந்து தரித்திரமாய் மாறி போய் விடுகிறது. காரணம், பேசின வார்த்தைகள் அது தேவனுக்கு பிரியமில்லாத வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை நாம் இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளை, இதை நான் உங்களுக்கு ஒரு கவுன்சிலிங்காக, இதை நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனையாக நான் வழங்குகிறேன். நீங்கள் எடுத்துக்கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையானது மிகவும் செழிப்பாக இருக்கும். மிகவும் ஆரோக்கியமாக வாழ்வீர்கள், சமாதானத்தோடு கூட வாழ்வீர்கள், சந்தோஷத்தோடு கூட வாழ்வீர்கள். தேவன் உங்களோடு கூட அசைவாடுகிறதை, உலாவுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். தேவனே உங்களை வழிநடத்துகிறதை நீங்கள் பார்க்க முடியும். தேவனுடைய பிள்ளைகளை, மீண்டும் நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் சொல்லுகிறது, ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம், நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும் என்று வேதம் கூறுகிறது. ஆரோக்கியமுள்ள நாவு என்பது அது ஜீவ விருட்சமாம். ஆரோக்கியமுள்ள நாவு. இன்றைக்கு நம்முடைய நாவு எப்படிப்பட்டதா இருக்கிறது? பட்டய குத்து குத்துக்கள் போல பேசுகிறவர்களும் உண்டு என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. நாம் பேசுகிற வார்த்தைகளாலே உடைந்து போயிருக்கிற உடைந்து போயிருக்கிற ஒரு ஒரு மனுஷனை நாம் நாம் தேற்ற முடியும். அன்று வேத வசனத்தை பார்க்க முடியும். நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரனுடைய மகன் வியாதிப்பட்டு கிடந்த பொழுது அவன் கேட்கிறான் கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, நீர் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என்னுடைய வேலைக்காரனுடைய மகன் பிழைப்பான் என்று சொல்லி. நீங்கள் யோசித்து பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. நாம் பேசுகிற வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. அந்த வார்த்தையானது அது கிரியை செய்து கொண்டே இருக்கும். நாளடைவில் நாளடைவில் அது கிரியை செய்து கொண்டே இருக்கும். இப்பொழுது பார்க்கும்போது அது தெரியாது, அது கிரியை செய்கிறதா இல்லையா என்று சொல்லி. நீங்கள் பேசின வார்த்தைகள், நான் பேசின வார்த்தைகள் அது நாம் கூட மறந்து விடலாம். ஆனால் பரலோகம் மறக்காது. தேவன் மறக்க மாட்டார், தேவ தூதர்கள் மறக்க மாட்டார்கள். இந்த வார்த்தை நமக்குள்ளே அது கிரியை செய்யும். தேவனுடைய வார்த்தையை விட ஆரோக்கியமானது எதுவுமே இல்லைங்க. தேவனுடைய வார்த்தையை விட நாம சாதாரணமா நம்முடைய நாவுகளை மனுஷனிடத்துல போய் பேசுகிற வார்த்தைகள் அது ஆரோக்கியமான வார்த்தைகள் அல்ல. தேவனுடைய வார்த்தை தான் ஆரோக்கியம் உள்ளது. இந்த வார்த்தைகளை நீங்கள் நாடும் பொழுது, நீங்கள் தியானிக்கும் பொழுது, நீங்கள் வாசித்து அதன்படி நடக்க உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் ஜீவனு ஜீவனுக்குள்ளாக நித்தியத்தின் பாதையிலே அவர் உங்களை நடத்த வல்லமையுள்ளவராக இருக்கிறார். தேவனுடைய ஜனமே, நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் கூட இப்படியாய் சொல்லுகிறது, நீ உன் வாய்மொழிகளால் சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய். நம்ம நம்மளுடைய ஊர் வழக்கத்தின்படி சொல்லுவாங்க, தவளை தன் வாயினால் கெடும் என்று சொல்லி. உண்மையாகவே இன்றைக்கு இந்த வேத வசனத்தை ஒத்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கும் பொழுது நீதிமொழி ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை சொல்லுகிறது, நீ உன் வாய்மொழிகளால் சிக்குண்டாய்.
உன் வாயின் வார்த்தைகளாலே நீ பிடிப்பட்டாய். ஏதோ ஒரு பிரச்சனையே இல்லாத போது இல்லாதது போல இருக்கும். இரண்டு பேர், மூன்று பேர், நான்கு பேர் கூடி பேசும் பொழுது அந்த வார்த்தைகளின் நிமித்தமாகவே சண்டை வந்து அவர்கள் பிரிந்து போகிறது நாம் பார்க்க முடியும். ஏனென்றால் பேசுகிற வார்த்தையானது அப்படிப்பட்ட வார்த்தைகளாய் காணப்படுகிறது. இன்றைய தினத்துல தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அநேக ஜனங்கள் உங்கள் வாழ்க்கையிலே காண்கின்ற ஆபத்தான சூழ்நிலையை இந்த காரியமானது, வசனமானது விவரிக்கிறது. அவர்கள் தங்கள் சொந்த வார்த்தைகளாலே கட்டுப்பட்டு இருக்கிறார்கள். சொந்த வார்த்தைகளாலே, அதாவது நான் பேசின வார்த்தையாலே, நான் இப்படித்தான் இருப்பேன் என்றால் இப்படித்தான் இருப்பேன், நான் தேவனுடைய குமாரனை போல தேவனை போல இருப்பேன் என்று சொன்னால் நீங்கள் தேவனை போல வாழ்வீர்கள், தேவனை போல சிந்திப்பீர்கள். இல்லை, என் வாழ்க்கை அப்படிலாம் இருக்காது, எனக்கு இதுவே போதும், இந்த எஜுகேஷனே போதும், இந்த படிப்பே போதும், இந்த இந்த செழிப்பே போதும், இந்த வியாபாரமே எனக்கு போதும், இந்த வீடே எனக்கு போதும், இவ்வளவே எனக்கு போதும், இவ்வளவுதான். நீங்க என்ன சொல்கிறீர்களோ அதுதான் நீங்கள். இதற்கு நாம் பார்க்கும்பொழுது ஏன் இப்படி பேசுகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் சரியாக கற்பிக்கப்படவில்லை, சரியாக வழிநடத்தப்படவில்லை. அநேக ஜனங்கள் சரியாக வழிநடத்தப்படாமல் அங்கும் இங்குமாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஒரு குழப்பத்தோடு, கண்ணீரோடு, வியாகுலத்தோடு அலைந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். எனக்கு ஒரு வார்த்தை கிடைக்காதா? ஆறுதல் கிடைக்காதா? ஆறுதலான வார்த்தை கிடைக்காதா? ஒரு சமாதானமான ஒரு வார்த்தை கிடைக்காதா? ஒரு சந்தோஷமான ஒரு வார்த்தை தேவனோடு கூட பேச மாட்டார் என்று சொல்லி இன்றைய தினத்தை நீங்கள் அவளோடு கூட நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து பேசுகிறார். உங்கள் நாவினால் நீங்கள் ஒருவரையும் புறங்கூறாமல், தேவனுடைய நாமத்தை தூஷிக்காமல், தேவன் கொடுக்கப்பட்ட இந்த அருமையான அழகான வாழ்க்கையை பார்த்து ஒருபோதும் நாம் முறுமுறுக்காதபடி, ஏன் ஏன் என்னை படைத்தீர் என்று சொல்லி தேவனை நோக்கி நாம் முறுமுறுக்காதபடிக்கு, பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்த்து எதுவும் சொல்லாதபடிக்கு, பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து முறுமுறுக்காதபடிக்கு நாம் இன்றைக்கு மிகவும் எச்சரிக்கையாக நாம் பேச வேண்டும். ஏனென்றால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகமானது இது ஆவியின் உலகமாக இருக்கிறது. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வார்த்தைகள் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நான் உதாரணமாக சொல்லுகிறேன், நம்முடைய உலகத்தில் இருக்கிற தலைவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னால் ஜனங்கள் மீறுவார்களா? நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற ராஜா போடுகிற கட்டளை கட்டளை மீறுவார்களா? அதுதான் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷனுடைய நியமமானது, கட்டளையானது ஜனங்களிடத்தில் வரும்பொழுது அவர்கள் மீறாமல் போகிற பட்சத்தில் அவர்களுக்கு அநேக தண்டனைகள் வருகிறது. அதே போலதான் தேவனுடைய வசனத்தை, தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்காமல், தேவனுடைய வார்த்தை கொண்டு நாம் பேசாமல், புறம்பான காரியங்களை பேசிக்கொண்டு அலப்பிக்கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையானது, நம்முடைய நாவிலே பேசப்படுகிற வார்த்தையானது நம்முடைய ஆயுள் சக்கரத்தை அது கொளுத்தி விடுகிறதா இருக்கிறது. மாறுபாடான நாவை கர்த்தர் வெறுக்கிறார் என்று சொல்லி பார்க்க, பொய் நாவுகளை கர்த்தர் அருவருக்கிறார் என்று சொல்லி பார்க்க முடியும். நம்முடைய நாவுகளை கொண்டு நாம் என்ன நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம்? தேவனுக்கு பிரியமுள்ளவைகளா நாம் பேசிக் கொண்டிருக்கிறோமா? வியாதியாய் காணப்படுகிற உங்களுடைய சரீரத்தை பார்த்து நீங்கள் முறுமுறுத்து கொண்டு இருக்கிறீர்களா? இன்றைய தினத்தில் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தை கொண்டு நீங்க பேசுங்க. இந்த வியாதியே நீ எம்மாத்திரம் என்று சொல்லி நீங்கள் பேசுங்க. இயேசுவின் நாமத்தினால் இந்த அந்த வியாதி உங்களை விட்டு நீங்கும். அந்த சாத்தான் உங்கள் குடும்பத்தை விட்டு ஓடுவான். இன்றைக்கே ஓடுகிறான். அந்த பில்லி சூனி ஏவல் மாந்திரி கட்டுகள் எல்லாம் முறியடிக்கப்படும். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் தியானிக்கும் பொழுதுதான் அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டு நேரத்தை வீணடிக்காதபடிக்கு தேவனை நோக்கி முழங்கால் படியிட்டு கண்ணீர் விட்டு உபவாசித்து அந்தரங்கத்தில் பார்க்கிற அந்தரங்கத்தில் நீங்கள் நீங்கள் தேவனை நோக்கி ஜெபிக்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தை கொண்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக இறங்கி வழக்காடி பதில் தர அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை மீண்டுமாக மேலும் அவர் வார்த்தைகளால் கட்டி எழுப்பவும் உருவாக்கும் அதே திறனை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது இந்த ஆவியின் உலகத்துல வார்த்தைகள் ஆட்சி செய்து கொண்டு சொல்லி பார்க்க முடியும். வார்த்தைகளே எல்லாம், வார்த்தைகள் தான் எல்லாம் என்று சொல்லி பார்க்க முடியும். தேவன் இந்த முழு பிரபஞ்சத்தையும் வார்த்தையாலே படைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். தேவனுடைய பிள்ளைகளை ஆதியாகமத்தில் நாம் பார்க்க முடியும். தேவன் வார்த்தையால தான் எல்லாவற்றையும் படைத்தார். ஜீவ சுவாசத்தை ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவானான். அநேக காரியங்கள் நாம் பார்க்க முடியும். கர்த்தருடைய வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. அவர் வார்த்தையை அனுப்பி சுகம் தருகிற தேவனா இருக்கிறார். இன்றைக்கு என்னை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் இப்பொழுதே உன்னை தொடுகிறார். இந்த வார்த்தையை கொண்டு உன்னை தொடுகிறார். அவருடைய வார்த்தை உங்களுடைய சரீரத்துக்குள்ள அது ஊடுருவி பாய்ந்து அது கிரியை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் விசுவாசித்தால் தான் அது நடக்கும். உங்களை அவர் விடுவிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இன்று உங்களுடைய வாழ்க்கையானது உங்கள் வார்த்தைகளின் தொகுப்பாக இருக்கும். எனவே நீங்கள் இப்பொழுது இருப்பதை விட ஒரு சிறந்த வாழ்க்கை நீங்கள் விரும்பினால் உங்கள் வார்த்தைகளின் போக்கை மாற்ற வேண்டும். ஒரு சில ஜனங்களோடு கூட, தேவனுக்கு பிரியமில்லாத ஜனங்களோடு கூட நாம் வாழும் பொழுது அந்த ஜனங்களுடைய சுபாவங்களும் அந்த ஜனங்களுடைய வார்த்தைகளும் நம் நம்மிடத்திலே அது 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 பார்க்க முடியும். ஏனென்றால் நாம் அவர்களோடு கூட நாம் உறவாடி கொண்டிருக்கிறோம், பேசிக் கொண்டிருக்கிறோம். தேவனுக்கு பிரியமில்லாத மனுஷனோடு கூட வாழும் பொழுது அதே காரியமான நம்முடைய வாழ்க்கையிலும் அது வந்து அது கிரியை செய்கிறது. ஆனாலும் இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். நாம் யாரிடத்துல பேசிக் கொண்டிருக்கிறோம், எதற்காக நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், நாம் பேசுகிற வார்த்தை அது பிரயோஜனமுள்ளதா இருக்கிறதா, என்னுடைய வாழ்க்கைக்கு அது பிரயோஜனமுள்ளதா இருக்கிறதா, என்னுடைய பொருளாதாரத்துக்கு அது பிரயோஜனமுள்ளதா இருக்கிறதா, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அது பிரயோஜனமுள்ளதா இருக்கிறதா, என்னுடைய படிப்புக்கு அது பிரயோஜனமுள்ளதா இருக்கிறதா? என்னுடைய ஊழியத்துக்கு அது பிரயோஜனமுள்ளதா இருக்கிறதா என்று சொல்லி நீங்கள் தான் யோசித்து பார்க்க வேண்டும். வார்த்தைகளின் போக்கை நாம் மாற்ற வேண்டும். அதை மாற்றவும் தேவன் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை, அதை அந்த காரியம் அவை விசுவாசம் நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும். சுவிசேஷத்தில் தேவனின் தெய்வீக ஏற்பாடுகளுக்கு இசைவாகவும் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் பதினெட்டு இருபது கூறுகிறது, அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. சென்னை பாஷையில சொல்லுவாங்க, வாய் வாயிருக்க பிள்ளைதான் பிழைக்கும் என்று சொல்லி. நீங்கள் பேசாமையே ஏதோ ஒரு கடைக்கோ எங்கோ நீங்க போறீங்க, ஒரு சாதனத்தை வாங்க போறீங்க, நீங்க போய் சொன்னாதானே அது உங்களுக்கு தருவாங்க. சொல்லாம உங்களுக்கு என்ன வேணும் சொல்லி அவங்களுக்கு தெரியுமா? அதே போலதான் தேவனிடத்திலும் நாம் சொல்லுகிற காரியமானது அது மிகவும் உகந்ததாக இருக்க வேண்டும், குவாலிஃபைடாக இருக்க வேண்டும், தேவனுக்கு பிரியமுள்ளவைகளாக இருக்க வேண்டும். தேவனுக்கு பிரியமுள்ள காரியங்களை நாம் பேசும் பொழுது தேவன் நமக்காக உங்களுக்காக அவர் எல்லாவற்றையும் செய்து முடிக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஜீவன் வேண்டும் என்று சொல்லி உயிரோடு கூட ஆரோக்கியமாக வாழ என்று சொல்லி நீங்க சொல்லும் பொழுது ஆரோக்கியமாக இருப்பீர்கள். நான் செழிப்பாக வாழ்வேன் என்று சொல்லி சொன்னீர்கள் என்றால் நீங்கள் செழிப்பாக மாறுவீர்கள். நீங்கள் சமாதானத்தோடே நான் வாழ்வேன், கர்த்தர் அவருடைய சமாதானத்தை எனக்குள்ளே வைத்திருக்கிறார், அவர் வைத்து விட்டார், தந்து விட்டார் என்று சொல்லப்படும் இந்த சமாதானம் உங்களை ஆட்கொள்ளும். எனக்கு சமாதானமே இல்லை, எனக்கு சந்தோஷமே இல்லை, என் வாழ்க்கையே வெறுமையாய் காணப்படுகிறது, நான் ஒன்றுமே இல்லை, ஐயோ நான் செத்தேன் என்று சொல்லி சொன்னால் அந்த செத்தேன் ஐயோ என்ற வாழ்க்கை, அந்த அந்த வார்த்தையானது உங்களுடைய வாழ்க்கையில் அது கிரியை செய்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு காரியம் வந்தால் ஐயோ முடிஞ்சு விட்டது என்று சொல்லி நீங்கள் சொல் சொல்லாதீர்கள். உங்கள் உங்கள் வாயிலே நீங்கள் சொல்லாத சொல்லி நீங்க ஏன் சொல்றீங்க, நீங்க அப்படி கேட்காதீங்க. சொன்னாதான் உங்களுக்கு தெரியும். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாயின் பலனால் தான் உங்களுடைய வயிறு நிரம்பும். உங்களுடைய உதடுகளின் விளைவினால் தான் நீங்கள் திருப்தியாக முடியும். உதடுகளுடைய விளைவுகள் அது நல்ல விளைவுகளாக இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒரு நோய்வாய்ப்பட்டு, ஒரு உடைந்து, ஏதோ ஒரு பலவீனப்பட்டு மனசோர்வை மனசோர்வடைய விரும்பவில்லை என்றால் உங்களுடைய வாயை சரியாக பயன்படுத்த வேண்டும். நான் அப்படி பலவீனத்தோடு வாழ்ந்தா போதும், நோயோடு வாழ்ந்தா போதும் சொல்லி அப்படி இருந்து விடாதீர்கள். அதற்கு உங்கள் வாயை நீங்க நன்றாக பயன்படுத்த வேண்டும். அதற்கு தேவனுடைய வார்த்தையை நீங்க பேசுங்க, தேவனுடைய வார்த்தையை கேளுங்க, தேவனை தேவனை நோக்கி நீங்கள் மன்றாடுங்க, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க, துதியுங்க, பாட்டு பாடுங்க. தேவனை ஆராதிக்கும் பொழுது உங்களுக்கு விடுதலை உண்டாகும். கர்த்தராகிய இயேசு வார்த்தையை பேசுவதின் வல்லமையும் அது என்னுடைய முக்கியத்துவத்தையும் நமக்கு அவர் அவர் போதித்தார் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்க முடியும். அதாவது உங்கள் உதடுகளில் வார்த்தை இருக்க வேண்டும், தேவனுடைய வார்த்தை. மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் சொல்லுகிறது, நீங்கள் சொல்வதை நீங்கள் பெறுவீர்கள் என்றால் என்றார். மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொல்லி அதில் சொல்லும் பொழுது அது பெயர்ந்து அது கடலிலே தள்ளுண்டு, சமுத்திரத்திலே அது தள்ளுண்டு போய்விடும். அப்படிப்பட்ட விசுவாசத்தை தேவன் நம்மிடத்தில் அவர் அவர் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் இருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். அந்த விசுவாசத்தின் ஆவியானவர் நம்மை அவர் வழிநடத்த நாம் இடம் கொடுக்க வேண்டும். மீண்டுமாக அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு சொல்லுகிறார், ரோமர் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், ரட்சிப்பின் கொள்கையை நமக்கு காண்பித்ததை இது நமக்கு நினைவு கொண்டு வருகிறதை நாம் பார்க்க முடியும். ரட்சிப்பினுடைய கொள்கையை அவர் தேவன் அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமா நமக்கு கொடுக்கிறார். அதுதான் நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். சரியாக பேசுங்கள், அப்போது நீங்கள் சரியாக வாழ்வீர்கள். நீங்கள் எதை நம்பி உங்கள் வாயால் குரல் கொடுக்கிறீர்களோ அது உங்கள் வாழ்க்கையை அது அது கட்டுப்படுத்துகிறது. இதுதான் ஆவியின் சட்டம். இது ஒருபோதும் மாறாது உங்கள் வாழ்க்கையில். இதுதான் ஆவியின் சட்டம். தேவனுடைய வார்த்தை தான் ஆவியின் சட்டம். நீங்கள் சொல்லுகிறது தான் உங்களுடைய வாழ்க்கையில் அது மாறும். உங்கள் பிள்ளைகளை பார்த்து நீ இப்படிதான் வாழ்வ, நீ படிக்கவே மாட்ட, நீ உருப்படவே மாட்ட, நீ மேலோங்கி வரமாட்டேன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். மனைவியை பார்த்து கணவன் அப்படி சொன்னால், நீ ஒன்றுமே இல்லை சொன்னால் ஒன்றுமே இல்லை. என்னுடைய வாழ்க்கையை பார்த்து, உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து என் வாழ்க்கை இப்படிதான் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை இப்படிதான். வறுமை என்று சொன்னால் வறுமைதான், செழிப்பு என்று சொன்னால் செழிப்பு தான். என்னை கேட்கிற தேவனுடைய அருமையான ஜனங்களை, இன்றைக்கு உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். நாம் எப்படி பேசிக் கொண்டிருக்கிறோம், எதற்காக பேசிக் கொண்டிருக்கிறோம்? ஆரோக்கியமுள்ள நாவுகளை கொண்டு நாம் பேசுகிறோமா, இல்லை ஆரோக்கியமில்லாத வார்த்தைகளை பேசுகிறோம் என்று சொல்லி நாம் தாம் நினைத்து பார்க்க வேண்டும். தேவன் இன்றைக்கு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அநேகருடைய இருதயங்களை நம்முடைய வாயை கொண்டே வார்த்தை கொண்டே நாம் உடைத்து விட்டோம், உடைத்து கொண்டு கூட இருக்கிறோம், உடைத்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு தேவனிடத்திலே உன்னை நீ ஒப்புக்கொடு, நான் பேசின வார்த்தைகளை மன்னியும் என்று சொல்லி. ஏனென்றால் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் கர்த்தரிடத்தில் இரக்கம் பெறுவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீங்கள் அறிக்கை பண்ணும் பொழுது, நாவை கொண்டு அறிக்கை பண்ணும் பொழுது, விசுவாச அறிக்கை பண்ணும் பொழுது, உங்கள் வாயினாலே நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசித்து ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும் பொழுது அந்த வார்த்தை அது நல்வழியிலே உங்களை வழிநடத்தும். நான் உங்களுக்காக ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே கர்த்தாவே, இவ்வளவு நேரம் அப்பா உமது வார்த்தைகளை கேட்ட உமது பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே, ஆம் தகப்பனே, நாங்கள் அநேக நேரங்களில் அநேகருடைய இருதயத்தை நாங்கள் அப்பா நாங்கள் காயப்படுத்தி விட்டோம் ஆண்டவரே. ஒரு விசை நீர் மன்னியும் ஆண்டவரே.
என்னுடைய கணவனை பார்த்து, என்னுடைய மனைவியை பார்த்து, என்னுடைய பிள்ளைகளை பார்த்து, என்னுடைய பெற்றோர்களை பார்த்து, குடும்பத்தை பார்த்து, தலைவர்களை பார்த்து, ஆண்டவரே ஊழியர்களை பார்த்து, விசுவாசிகளை பார்த்து நாங்கள் பேசின வார்த்தைகளை நீர் மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்க கேளுங்க. கர்த்தாவே, ஒரு விசை நீர் மன்னியும் ஆண்டவரே. நீர் அப்பா, நீர் மனதுருக்கத்தின் தேவனாக இருக்கிறீர். நீர் மன்னிக்க தயை பெருத்தவராக இருக்கிறீர். உமது கோபம் ஒரு நிமிஷம், உமது தயவோ நீடிய வாழ்வு ஆண்டவரே. கர்த்தாவே, சரியாக பேசுங்கள், சரியாக வாழுங்கள் என்று சொன்னீரே. நாங்கள் சரியாக பேசவும் சரியாக வாழ வேண்டும் என்று சொல்லி நீர் விரும்புகிறீர் ஆண்டவரே. கர்த்தாவே, உமது பிள்ளைகள் சரியாக பேசட்டும், கர்த்தருடைய வார்த்தையை பேசட்டும், கர்த்தருடைய வார்த்தை கொண்டு சரியாக வாழட்டும் ஆண்டவரே. செழித்தோங்கட்டும் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஒரு செழிப்பு உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு எழுப்புதல் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டாகும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் மறுரூபமாகுங்கள் சொல்லி மனம் புதிதாக்கப்படட்டும். ரட்சிப்புண்டாக அப்பா வாயினாலே அறிக்கை பண்ணட்டும் ஆண்டவர். நீதி உண்டாக ஆண்டவரே. இருதயத்தில் விசுவாசிக்கட்டும் ஆண்டவரே, விசுவாசிக்கட்டும் ஆண்டவரே. அவர்கள் அப்ளை பண்ணட்டும், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும் ஆண்டவரே. நீரே ஆசீர்வதியும். ஒவ்வொருக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய சமாதானமும் சந்தோஷமும் வழிநடத்துதலும் கோலும் தடியும் வழியும் சத்தியம் ஜீவனமா இருந்து ஆற்றி தேற்றி வழிநடத்தட்டும் ஆண்டவரே. கண்ணீரோடு, கவலையோடு, பலவீனத்தோடு, பாடுகளோடு, போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சரீரத்துல கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். Right in the name of the Lord Jesus Christ. ஒரு பரிபூர்ண சுகம் உண்டாகட்டும். மன நோயிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. கட்டுகளிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகிறது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகி கொண்டிருக்கிறபடினாலே நன்றி அப்பா. கவலைகள், கண்ணீர்கள், கலக்கங்கள், போராட்டங்கள், வியாகுலங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இப்பொழுதே மாறுகிறது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரியே, சகோதரனே, இப்பொழுதே கர்த்தர் உன்னை தொடுகிறார். கர்த்தருடைய வார்த்தை உன்னை தொடுகிறது. பெற்றுக்கொள். Receive it the name of the Lord Jesus Christ. கர்த்தாவை ஆசீர்வதியும். ஏதோ ஒரு சகோதரியை, சகோதரனை அப்பா இந்த ஜெபத்தில் நீர் அப்பா நீர் விடுவித்துக் கொண்டு விட்டபடியால் ஸ்தோத்திரம். விடுவித்தபடியால் நன்றி ஆண்டவரே. அவர்கள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும் ஆண்டவரே. உமக்கென்று சாட்சியாக வாழட்டும். வீணாக பேசின வார்த்தைகளை கொண்டு காயப்படுத்தி காயப்படுத்தின வார்த்தைகள் இன்றே மாறட்டும். அநேகருடைய மனிதனுடைய வார்த்தை நிமித்தமாக காயப்பட்ட இருதயங்கள், உடைந்து போன உள்ளங்கள் எல்லாம் தேற்றப்படட்டும் ஆண்டவரே. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்கள் கர்த்தர் சமீபமா இருக்கிறார்னு சொல்லி வாசிக்கிறோம். இப்பொழுது நீ சமீபமா இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். ஐயோ, என் தகப்பன் இப்படி சொல்லிவிட்டார், என் தாய் இப்படி சொல்லிவிட்டாரே, என் கணவன் இப்படி சொல்லிவிட்டார், என் மனைவி இப்படி சொல்லிவிட்டார், என் பிள்ளைகள் இப்படி சொல்லிவிட்டார்களே, நான் வேலை செய்கிற இடத்தில் இப்படி சொல்லிவிட்டார்களே, இப்படி பேசிக்கொண்டே இருக்கிறார்களே, என்னால் எதுவுமே செய்ய முடியவில்லை என்று சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிற மகனே, மகளே, கர்த்தர் உனக்காக இன்று இப்பொழுது இறங்குகிறார்.
உனக்காக எழும்புகிற நாவுகள் இப்பொழுது அடங்குகிறது. கர்த்தர் உனக்காக வழக்காடுகிறார். கர்த்தர் நீதி உண்டாக செய்கிறார் உனக்காக. கர்த்தாவே, நீர் ஆசீர்வதியும். உமது பிள்ளைகள் மீது கர்த்தருடைய சமாதானம் வழிநடத்துதல் இருந்து நடத்துகிறபடி நான் நன்றி ஆண்டவரே. அவர்கள் சரியாக பேசட்டும், சரியாக வாழட்டும், தேவனோடு கூட இணைந்து செயல்படட்டும் ஆண்டவரே. கேட்ட வார்த்தைகளின்படி அப்பா உமது பிள்ளைகள் நீர் பேர் பேராய் ஆசீர்வதி. ஒன்று முப்பது, ஒன்று அறுபது, நூறுமாக ஓங்கி வளர்கிற பயிராகி அவர்கள் பலன் கொடுக்கட்டும் ஆண்டவரே. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் ஒருபோதும் மறவாதே. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. God bless you. Thank you so much.